கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம். நெடுநாளாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். நெடுநாளாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும் என்பதாக. நாம் ஒரு காரியத்தை எதிர்பார்த்து நிற்கிறோம், நாம் ஒரு காரியத்தை நடக்கும் என்று சொல்லி காத்திருக்கிறோம். இன்றைக்கு இது முடிந்துவிடும், நாளைக்கு அது நடந்துவிடும் என்று சொல்லி பல எதிர்பார்ப்புகளோடு கூட நாம் இருக்கிற அந்த சமயத்திலே அது நடக்கவில்லை என்று சொன்னால் நம்ம அறியாத ஒரு சோர்வு நமக்குள்ளே வந்து விடுகிறது. ஏனென்றால் நாம் மனிதர்களால் இரு இருக்கிறபடியினாலே அந்த சோர்வு நம்மை அறியாமல் வந்து விடுகிறது. நாம் என்னதான் வேதத்தை வாசித்தாலும், நான் எவ் நாம் எவ்வளவுதான் கர்த்தர் மேல் விசுவாசம் வைத்திருந்தாலும் நம்மை அறியாமல் ஒரு சோர்வு, ஒரு மாமிசம் என்று சொல்லும்போது அந்த மாமிசத்தில் ஒரு சோர்வு உண்டாகிறது. நம்முடைய ஆத்துமாவிலே ஒரு சோர்வு உண்டாகிறது. என்றால் நாமும் மனிதர்கள் தானே. ஆண்டவருக்காக வல்லமையாக எழும்பி பிரகாசித்த எலியா தீர்க்கதரிசியும் சோர்ந்து போய் ஒரு சூறைச் செடியின் கீழ் படுத்துக்கொண்டு, போதும் கர்த்தாவே, என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும், நான் என் முற்பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி எலியா சொன்னார். எலியாவுக்குள்ளே ஒரு சோர்வு, வானத்திலிருந்து அக்கினி இறக்கின ஒரு மனுஷன், ஆனால் அவருக்குள்ளவே ஒரு சோர்வு ஏற்படுகிறது. பிரியமானவர்களே, ஏன் நமக்கு சோர்வு உண்டாகாதா? நிச்சயமாக சோர்வு நமக்கு வரும். ஒரு ஊழியக்காரர் இவ்விதமாக ஒரு மலையின் மேலே உட்கார்ந்து கொண்டு, போதும் ஆண்டவரே, என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும், நான் மரித்து விட வேண்டும், நான் மரித்து விட வேண்டும் என்று சொல்லி அவர் ஒரு மலை மேலே உட்கார்ந்து கொண்டிருந்தாராம். ஆண்டவர் இன்னொரு ஊழியக்காரர்கிட்ட போய் சொன்னாரா, நீ போ, ஒரு ஊழியக்காரங்க மலை மேலே உட்காந்துட்டு இருக்கான், நான் செத்துற போகிறேன், எனக்கு இந்த வாழ்க்கை வேணாம், மிகவும் சோர்ந்து போயிருக்கிறாரு, நான் மரித்து போய் போ மரித்து போய்விட போனேன் என்று சொல்லி ஒரு மலையின் மீது உட்கார்ந்து கொண்டிருக்கிறார், நீ போய் ஒரு இடத்துல பேசு என்று சொல்லி இன்னொரு ஊழியக்காரரிடத்துல ஆண்டவர் பேசி அனுப்பினாராம். நேராக அந்த ஆண்டவருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்ட தேவ மனிதன் நேராக போய் கொண்டு அங்கே போய் சொன்னாராம், நீ சாகணும்னு நினைத்து கொண்டிருக்கிற, ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, உன்னை சாகிறதுக்காக நான் உன்னை தெரிந்து கொள்ளலை, உன்னை சாகிறதுக்காக நான் உன்னை தெரிந்து கொள்ளலை, இது சாக வேண்டிய நேரமும் அல்ல. கர்த்தர் உன்னை வல்லமையாக எடுத்து உபயோகப்பட போகிறார், கர்த்தர் உன்னை வல்லமையாக எடுத்து பயன்படுத்த போகிறார், நீ போய் உன்னுடைய ஊழியத்தை செய் என்று சொல்லி போன தீர்க்கதரிசி அங்கே அந்த ஊழியக்காரரிடத்துல பேசினாராம்.
எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறதை உங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் அறிந்திருக்கிறாங்களோ இல்லையோ, அல்லது உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க அறிந்திருக்கிறாங்களோ இல்லையோ, நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறதை தேவன் அறிந்திருக்கிறாருங்க. உங்கள் உள்ளம் தேவனுக்கு தெரியுங்க. உள்ளத்தின் ஆழத்தில் என்ன காரியத்தை யோசிக்கிறேன்னு முதல் கொண்டு தேவனுக்கு தெரியும். நீங்கள் உங்களுடைய சிந்தையில் என்ன சிந்திக்கிறீங்க என்பது தேவனுக்கு தெரியும். உங்கள் இருதயத்தில் என்ன நினைக்கிறீங்க என்பது தேவனுக்கு தெரியும். அவருக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றும் இல்லை என்று சொல்லி எபிரேயரில் நம்ம வாசிக்கிறோம். அவருக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமே இல்லை, எல்லாமே நம்முடைய தேவனுக்கு தெரியும். இப்போ நீங்கள் என்ன நிலைமையில இருக்கிறீங்க, எந்த அளவுக்கு நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறீங்க, எந்த அளவுக்கு அந்த காரியம் நடக்கலையேன்னு சொல்லி வருத்தத்தோடு கூட இருக்கிறீங்கன்னு கர்த்தருக்கு தெரியுங்க. அவர் எத்தனை வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறாரு. வாக்குத்தத்தங்களை கொடுத்தவர், வேதம் சொல்லுகிறது, ஆமேன். இப்போ பேதுருல நம்ம வாசிக்கிறோம், தாமதிக்கிறார் சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் என்று சொல்லி. வாக்குத்தத்தத்தை குறித்து அவர் தாமதமாக இருக்க மாட்டார். வாக்குத்தத்தத்தை கட்டாயம் நிறைவேற்றுவார். வாக்குத்தத்தத்தை கட்டாயம் அவர் செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறார். வாக்கு கொடுத்தவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏதோ ஒரு காரியத்தை நினைத்து நினைத்து சோர்ந்து போயிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்குரிய ஆசீர்வாதத்தை ஒருவராலும் பறித்து கொள்ள முடியாது. உங்களுக்குள்ள உங்களுக்குரிய நன்மைகளை ஒருவராலும் திருடி செல்ல முடியாது. இன்னைக்கு நடக்கலைன்னா என்ன, நாளைக்கு நடக்கும். இன்னைக்கு கிடைக்கலன்னா என்ன, நாளைக்கு நிச்சயம் கிடைக்கும். கர்த்தர் கண்டிப்பாக செய்வார். ஏன்னா அவர் சொன்னார், என் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாக முடிய அதிகாரம் கொடுத்திருக்கிறாராம். நம்மெல்லாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கோம். அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறபடியினாலே, நமக்கு அவர் தகப்பனாக இருக்கிறபடினாலே அவர் நமக்கு கட்டாயம் செய்வார். என் நாமத்தினாலே எவைகளை கேட்டாலும் நான் தருவேன் சொன்னாரே, அவருடைய நாமத்தினாலே நாம் இன்று கேட்கப் போகிறோம். தடைகளாக இருக்கிற, பல நாளாய் தடையாகியிருக்கிற காரியங்கள் நிறைவேறும், நிச்சயமாய் வரும். பாருங்கள், வேதம் சொல்கிறது, நெடுநாளாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும் என்பதாக. ரொம்ப நேரம் ரொம்ப நாளாக காத்திருந்து சோர்ந்து போயிட்டீங்களா? ஆனால் நீங்கள் விரும்பினது வரும்போதோ அது ஜீவ விருட்சம் போல இருக்குமா? நீங்கள் விரும்பினது வருங்க. நான் விசுவாசத்தோடு இன்னைக்கு சொல்கிறேன், நீங்கள் எதை விரும்பி கொண்டிருக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக கர்த்தர் செய்வார். ஏனென்றால் அவர் உன் மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளி உமது ஆலோசனைலாம் நிறைவேற்றுவாராக. வேதம் தான் சொல்லுகிறது, அவர் உன் மன விருப்பத்தின்படி உங்களுக்கு தருவார். உங்கள் மனசை எதை விரும்புகிறதோ அதை தேவன் செய்வார்.
உங்கள் விருப்பத்தை அவர் நிறைவேற்றுவார். நீதிமான் விரும்புகிற காரியம் அது நன்மையானதை தான் நீதிமான் விரும்புவான், பாவத்தை விரும்ப மாட்டாங்க. நீங்கள் விரும்புகிற நன்மையான காரியங்களை நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்று வேதம் சொல்கிறது போல உங்கள் விருப்பத்தை தேவன் நிறைவேற பண்ண வல்லவராக இருக்கிறார். ஆமேன். நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று ஆண்டவர் சொன்னாரே. இப்பொழுது இப்பொழுது இந்த நிமிஷத்தில் ஆண்டவர் சமூகத்தில் கேட்க போகிறோம். ஆண்டவரே, நீர் விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று சொன்னீரே தகப்பனே. இதோ நாங்கள் பாரத்தோடு கூட ஜெபிக்கிறோம். நாங்கள் அநேக நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே, அநேக நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. அநேகருடைய இருதயத்தில் விருப்பங்கள் ஏராளமாக இருக்கிறது ஆண்டவரே. அநேகர் பல கனவுகளோடு கூட காத்திருக்கிறார்கள் ஆண்டவரே, பல நினைவுகளோடு கூட காத்திருக்கிறார்கள் ஆண்டவரே. இது என் வாழ்க்கையிலே நடந்து விடாதான், இது என் வாழ்க்கையிலே கிடைத்து விடாதான், ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு கூட அமர்ந்திருக்கிறார்கள் ஆண்டவரே. இதோ நினைத்து நினைத்து எதிர்பார்த்து எதிர்பார்த்து சோர்ந்து போய்விட்டார்களே தகப்பனே. அப்படிப்பட்ட சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக தேவ சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம். ஆவியானவரே, ஒவ்வொருடைய இருதயத்தில் காணப்படுகிற சோர்வுகள், ஒவ்வொருடைய இருதயத்தில் காணப்படுகிற கலக்கங்கள், ஒவ்வொருடைய இருதயத்தில் காணப்படுகிற பயங்கள் இயேசுவின் நாமத்தில் வெளியேறும்படியா நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு இருதயங்களை விட்டு வெளியேறும்படியா நான் ஜெபிக்கிறேன். ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடுன்னு சொன்னீங்களே, இதோ உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஆண்டவரே, இதோ உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஆண்டவரே. அல்லேலூயா. ஆண்டவரே, பிரச்சனையோடு இருக்கிறோம் ஆண்டவரே, கஷ்டத்துல இருக்கிறோம் ஆண்டவரே, கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே போய் கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம். எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும், எங்களை காப்பாற்றும் இயேசுவே, எங்களை காப்பாற்றும். நாங்கள் ஆபத்தில் இருக்கிறோம் இயேசுவே, என்னை காப்பாற்றும் இயேசுவே, என்னை விடுவித்தருளும் இயேசுவே, என்னை எப்படி ஆகிலும் கரமிடித்து தூக்கிவிடும், என்னை காப்பாற்றும் என்று உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் ஒருவரையும் கைவிடுகிற தேவன் அல்ல. ஒவ்வொருடைய விருப்பங்களையும் நிறைவேற்றுங்க. ஒரு வீட்டை கட்டணும்னு விரும்புகிறாங்க, இடத்த வாங்கணும்னு விரும்புகிறாங்க, வாகனத்தை வாங்கணும்னு விரும்புகிறாங்க, சொந்த பிஸ்னஸ் செய்யணும்னு விரும்புகிறாங்க ஆண்டவரே. ஏதேதோ ஒரு பொருளை வாங்கணும்னு அவங்க விரும்புகிறாங்க. அவங்க இருதயத்தில் என்ன வாங்கணும்னு விருப்பம் வச்சிருக்கிறாங்களோ அதை நீர் வாங்கி கொடுக்கும்படியாய், அதை நீர் தரும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. பரலோகத்தில் இருக்கிற எங்கள் ஆண்டவரே, நீர் தாமே பரத்திலிருந்து உமது பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அதை கொடுக்க முடியா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. நீர் கட்டளையிடுங்க ஆண்டவரே. அப்பா, உமது பிள்ளைகளுக்கு வர வேண்டிய நன்மைகளுக்காக நீர் கட்டளையிடுங்க ஆண்டவரே. அவர்களுக்கு அது கிடைக்கும்படி நீர் செய்வீராக. சோர்ந்து போக ஒரு நாள் விடாதீங்க ஆண்டவரே. இத்தனை நாளாக நான் ஜெபிக்கிறேனே, இத்தனை நாளாக நான் காத்திருக்கிறேனே, இத்தனை நாளாக இது நடக்காதா என்று சொல்லி ஏங்கி கொண்டிருக்கிறேனே என்று சொல்லி வருத்தத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். அவங்களுடைய வருத்தம் இயேசுவின் நாமத்தில் நீங்க தேவன் உதவி செய்வீராக. அவங்களுடைய வருத்தத்தை கர்த்தர் எடுத்து போட முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் சொன்னீரே. அவங்க விரும்புறது காரியங்கள் வருவதாக, அவங்க விரும்புகிற காரியங்கள் நடப்பதாக, அவங்க விரும்பி கொண்டிருக்கிற காரியங்கள் நிறைவேறுவதாக இயேசுவின் நாமத்தில் நான் கட்டளையிடுகிறேன் ஆண்டவரே. அவங்க விருப்பப்படி கர்த்தனை செய்து முடிக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதோ ஜெபிக்க முடியாதபடி சோர்ந்து போயிருக்கிறாங்கப்பா. ஹல்லேலூயா. இனி நான் இந்த காரியத்தை நினச்சி பார்க்க மாட்டேன், இனி நான் அந்த காரியத்தை சிந்திக்க மாட்டேன். சோர்ந்து போயிட்டாங்க ஆண்டவரே. சோர்ந்து போக விடாதீங்க. இயேசுவின் நாமத்தில் சோர்வுகளை அப்புறப்படுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் சோர்வுகளை நிர்மூலமாக்குறேன். இயேசுவின் நாமத்தில் சோர்ந்து போக பண்ணுகிற வல்லமைகளை கடிந்து கொள்ளுகிறேன். பொல்லாத ஆவியே, சோர்வுகளை உண்டாக்குகிற பலவீனமே, சோர்வுகளை உண்டாக்குகிற பொல்லாத ஆவியே, சோர்வுகளை உண்டாக்குகிற அவிசுவாசமே, இயேசுவின் நாமத்தில் நீ இருதயத்தை விட்டு வெளியேறு. அவ்விசுவாசத்தின் ஆவிகள் வெளியேறு, சோர்வின் ஆவிகள் வெளியேறு, பலவீனத்தின் ஆவிகள் வெளியேறு என்று கடிந்து கொள்கிறோம். ஆமென், ஆமென். நான் விசுவாசித்து இருக்கிறவர் இன்னார் என்பதை அறிந்திருக்கிறபடினால் என் தேவன் எங்களுக்கு செய்வார் என்று நாங்கள் காத்திருக்கிறோம் தகப்பனே. இந்த வேளை காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவங்க விரும்புகிற காரியத்தை கர்த்தர் செய்து முடிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.